இந்தியாவில் கடந்த சில வாரங்களில் மட்டும் பல்வேறு பகுதிகளில் கனமழை, வெள்ளம் உள்ளிட்ட பாதிப்புகளால் ஏராளமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். இதற்கு சமீபத்திய உதாரணமாக வயநாட்டை குறிப்பிடலாம். தெற்காசியாவில், குறிப்பாக இந்தியாவில் ஆண்டின் இந்த காலகட்டத்தில் அதிக மழை பொழிவு இருக்கும் என்பதால் வெள்ள பேரிடர்கள் ஏற்படுவது புதிதல்ல. ஆனால் காலநிலை மாற்றம் பருவமழையை மிகவும் ஒழுங்கற்றதாக மாற்றியுள்ளது. குறுகிய காலத்தில் அதிக மழை பொழிவு ஏற்பட்டு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அதைத் தொடர்ந்து நீண்டகால வறட்சி பதிவாகிறது. தற்போது விஞ்ஞானிகள் வளிமண்டல நதி எனப்படும் ஒரு வகையான புயல் இந்த நிலைமையை தீவிரமாக்குவதாக கூறுகின்றனர். புவி வெப்பமடைதல் காரணமாக சுற்றுச்சூழலில் ஈரப்பதம் அதிகரித்து நிலைமை மோசமடைவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். பறக்கும் நதிகள் என்று அழைக்கப்படும் வளிமண்டல நதிகள் என்பவை பட்டை வடிவிலான கண்ணுக்கு தெரியாத மிக பெரிய நீராவி ரிபன்களாகும். கடலின் வெப்பம் அதிகரித்து கடல் நீர் ஆவியாகும் போது நீராவியின் மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாத இந்த ரிபன்கள் உருவாகின்றன. அவை ஒவ்வொன்றும் பல நூறு கிலோமீட்டர் அகலம் கொண்டவை. இந்த நீராவி ரிபன்கள் வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் ஒரு பட்டை அல்லது நெடுவரிசையை உருவாக்குகிறது. இது மேலே உயர்ந்து குளிர்ச்சியான அட்சரேகைகளுக்கு நகரும் போது பறக்கும் நதிகள் உருவாகின்றன. அதன் பின்னர் மழை அல்லது பனியாக பெய்து வெள்ளம் மற்றும் மோசமான பனிச்சரிவுகளை ஏற்படுத்தும் அளவுக்கு பேரழிவுக்கு வழிவகுக்கிறது. வானத்தில் உள்ள இந்த நதிகள் பூமியின் நடு அட்சரேகைகள் முழுவதிலும் நகரும் மொத்த நீராவியில் தொன்னூறு சதவீதத்தை எடுத்து செல்கின்றன. அதாவது சராசரியாக அமேசான் நதியின் வழக்கமான நீரோட்டத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக நீரை எடுத்துக்கொள்கின்றன. பூமி வேகமாக வெப்பமடைவதால் இந்த வளிமண்டல நதிகள் நீளமாகவும் அகலமாகவும் மேலும் தீவிரமாகவும் மாறி உலக அளவில் பல நூறு கோடி மக்களை வெள்ளத்தில் தத்தளிக்கும் ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை இந்திய பெருங்கடல் வெப்பமடைதல் காரணமாக வளிமண்டல நதிகள் உருவாகுவதாக வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் வரும் பருவமழையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நேச்சர் என்ற பிரபலமான அறிவியல் ஆய்விதழில் வெளியிடப்பட்ட ஓர் ஆய்வு இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் பருவமழை காலத்தில் மொத்தம் ஐநூற்று எழுபத்தி நான்கு வளிமண்டல நதிகள் உருவானதாக கூறுகிறது. காலப்போக்கில் இதுபோன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
கடந்த இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத வளிமண்டல நதிகள் இந்தியாவில் வெள்ளத்தை ஏற்படுத்தியதாக இந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. ஆய்வில் ஈடுபட்ட இந்தியாவின் ஐஐடி மற்றும் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளுக்கு இடையிலான பருவமழை காலகட்டத்தில் இந்தியாவில் ஏற்பட்ட பத்து மிக கடுமையான வெள்ள பேரிடர்களில் ஏழு நிகழ்வுகள் வளிமண்டல நதிகளால் ஏற்பட்டன என்பதை கண்டறிந்தது. பருவமழை காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தை நோக்கி கொண்டு வரப்படும் ஈரப்பதத்தில் ஏற்ற இறக்கங்கள் அதிகரித்து வருவதாக இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு மையத்தின் வளிமண்டல விஞ்ஞானி டாக்டர் ராக்ஸி மேத்யூ கோல் பிபிசியிடம் தெரிவித்தார். இதன் விளைவாக வெப்பம் நிறைந்த கடல்களில் இருந்து ஈரப்பதம் அனைத்தும் வளிமண்டல நதிகளால் சில மணி நேரங்கள் முதல் சில நாட்கள் வரையிலான கால அளவில் வெளியேற்றப்படும். இது நாடு முழுவதும் அதிகரிக்கும் நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளத்திற்கு வழிவகுக்கிறது என்கிறார் அவர். ஒரு சராசரி வளிமண்டல நதி சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் நீளமும் ஐநூறு கிலோமீட்டர் அகலமும் கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் ஆழமும் கொண்டது. இருப்பினும் இவை சமீப காலத்தில் மேலும் அகலமாகவும் நீளமாகவும் உருவாகின்றன. சில நதிகள் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் நீளம் வரை உருவாகின்றன. இவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்த போதிலும் அவை மனித கண்களுக்கு புலப்படாமல் உள்ளன. இன்ஃப்ராரெட் மற்றும் மைக்ரோவேவ் அலைவரிசைகள் மூலமே அவற்றை அறிந்து கொள்ள முடியும் என நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வகத்தின் வளிமண்டல ஆராய்ச்சியாளர் பிரைன் கான் கூறுகிறார். அதனால்தான் உலகெங்கிலும் உள்ள நீராவி மற்றும் வளிமண்டல நதிகளை கண்காணிக்க செயற்கைக்கோள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். தெற்காசியாவில் ஐம்பத்தி ஆறு சதவீத தீவிர மழைப்பொழிவு பனிப்பொழிவுகளுக்கு வளிமண்டல நதிகள் காரணம் என விஞ்ஞானிகள் தொடர்பு படுத்தியுள்ளனர். இருப்பினும் இது தொடர்பாக மேலும் ஆய்வுகள் தேவைப்படுகின்றன.